Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள அலகு பயிற்சி ஒன்று, இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. இந்த அலகு பயிற்சி ஒன்றில் பயிற்சி கணக்கு எட்டு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு எட்டு, ஃபஸ்ட்டு வந்து கணக்கை ரீட் பண்ணுவோம். F of x is equal to x minus one divided by x plus one. இதில் வந்து x not minus one not equal to minus one, x not is equal to minus one என்க. X not is equal to zero எனில், x not is equal to zero எனில் f of f of x is equal to minus one by x என காட்டுக. சரியா? அதாவது f of x கொடுத்துருக்காங்க x minus one divide by x plus one. இதில் வந்து x not is equal to minus one, எக்ஸோட மதிப்பு வந்து not is equal to minus one. சரி, எக்ஸ் இதில் மைனஸ் ஒன் போட்டிங்கன்னா minus one plus one zero ஆயிரும். அப்போது கண்டிப்பாக இதில் வந்து டினாமினேட்டரில் அதை கீழே வந்து ஜீரோ வரக்கூடாது. சரியா? கண்டிஷன் படி. சரி, அதுக்கப்புறம் எக்ஸ் வந்து not is equal to ஜீரோன்னா f of f of x is equal to minus one by x அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜஸ்ட் தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. இதை கண்டுபிடிப்போமா? F of f of x is equal to f of f of x என்ன இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. X minus one divide by x plus one. சரியா? இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா இப்போ? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குதுங்க? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல x minus one divided by x plus one இருக்குது. சரியா? அப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இந்த டேர்ம் இருக்குது. ஸோ இப்போ இந்த சைடும் இந்த ரெண்டு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இது ஃபுல்லாக எழுதணும். எடுத்து எழுதுமா இப்போ? ஸோ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எப்படி போடுங்க, இதை எழுதுங்க. X minus one divide by x plus one போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மைனஸ் ஒன் வகுத்தல் இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி எழுதிக்கோங்க இதை x minus one divide by x plus one. So அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன். இப்போ இதை வந்து சால்வ் பண்ணணும். இதில் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னை வந்து நம்ம மேலே வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னை காமன் எடுப்போமா? காமன் எடுத்திங்கன்னா இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. மைனஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. இங்கே வந்து கீழே எக்ஸ் ப்ளஸ் ஒன் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணணும், இல்லைன்னா மேலேயும் கீழேயும் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் நீங்கள் வந்து பெருக்கிட்டிங்கன்னா சின்ன, அதாவது x plus one divide by x plus one போட்டிங்கன்னா அதனோட மதிப்பு வந்து மாறாது. ஸோ அப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன் வந்து நம்ம காமனாக எடுத்துருக்கோம். இதில் மேலே உள்ளதை வந்து அப்படியே இந்த ஒன் கூட வந்து பெருக்கிட்டிங்கன்னா அதே எக்ஸ் ப்ளஸ் ஒன் தான் கிடைக்கும். ஸோ அதான் இதில் போட்டிருக்கோம். சரியா? One into x plus one, so அதே எக்ஸ் ப்ளஸ் ஒன் தான் கிடைக்கும். ஓகே, வகுத்தல் கீழே அதே மாதிரி காமன் எடுப்போமா? எக்ஸ் ப்ளஸ் ஒன் காமன் எடுத்துட்டிங்கன்னா இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படி போட்டுக்கோங்க, ப்ளஸ் அப்படி போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுலேயும் அப்படி தான் எக்ஸ் ப்ளஸ் ஒன் காமனாக எடுத்திருக்கோம்ல, இதில் வந்து கீழே எக்ஸ் ப்ளஸ் ஒன் இல்லை, அதனால் மேலேயும் கீழேயும் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் மேலே பெருக்கி எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் பெருக்கி எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் வகுத்திங்கன்னா அதனோட மதிப்பு வந்து மாறாது. சரியா? இதனோட மதிப்பு வந்து ஒன்று தானே. ஸோ அதனால் நம்ம இப்படி பெருக்கி வகுத்துருக்கோம். இப்போ கீழே உள்ள எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இந்த காமனாக எடுத்திருக்கோம். மேலே உள்ள எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒன்றால் பெருக்கும்போது அதே எக்ஸ் ப்ளஸ் ஒன் தான் கிடைக்கும். ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. சரியா? இப்போ ரெண்டு மேலேயும் கீழேயுமே உள்ள டேர்மில் எக்ஸ் ப்ளஸ் ஒன் வந்து கீழே இருக்குது. ஸோ அப்போ இந்த எக்ஸ் கீழே உள்ள அந்த ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னையும் மேலே உள்ள இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன் இந்த இருக்குல்ல, இந்த இதில் இதில் உள்ளது ரெண்டையுமே நம்ம கட் பண்ணிடலாம். சரி, இப்போ மி மிச்சம் உள்ளதை எடுத்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு புரியலைன்னா அதை வந்து இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? இது அப்படியே இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. கீழே உள்ளது வந்து பெருக்கல்ல போகும்போது தலைகீழியே போகும். சரியா? கீழே உள்ள நம்பர் கீழே உள்ளது வந்து மேலேயும் மேலே உள்ளது கீழே வந்து எழுதுவோம். வகுத்தல்ல உள்ளதை பெருக்கல்ல எழுதும்போது தலைகீழியாக எழுதுவோம். கீழே உள்ளது மேலேயும் மேலே உள்ளது கீழே எழுதுவோம். ஸோ எழுதும்போது இப்படி வரும், இது எக்ஸ் ப்ளஸ் ஒன் மேலே போயிடும், இந்த டேர்ம் வந்து கீழே வரும். ஸோ இப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கேன்சல் பண்ணுவோம். ஸோ அதை தான் நம்ம டேரெக்டாகவே இங்கே கேன்சல் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ இப்படியே பண்ணலாம், அல்லது நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி செய்யணும்னா இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ இதில் வந்து என்ன இருக்கும், x minus one minus x plus one divided by x minus one plus x plus one. சரியா? இப்போ இந்த ப்ராக்கெட்டை நீக்கி எழுதுவோம். X minus one minus x minus one divided by x minus one plus plus x plus one. இப்போ இதில் வந்து ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ மேலே என்ன கிடைக்கும், minus one minus one minus two கிடைக்கும், divided by x plus x two x. So இப்போ இந்த டூ டூ கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மைனஸ் ஒன் பை எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Minus one by X. அப்போ f of f of x f of f of x is equal to minus one by x. இதை தான் நமக்கு வந்து நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. F of f of x is equal to minus one by x என்ன காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ f of f of x is equal to minus one by x என்பது நிரூபிக்கப்பட்டது. இப்படி தான் ப்ரூஃப் பண்ணணும். ஒன்லி நம்ம வந்து எது கண்டுபிடிச்சிருக்கோம், f of f of x தான் கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிச்சி நமக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக நமக்கு கிடைச்சிட்டு மைனஸ் ஒன் பை எக்ஸ். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் அந்த ப்ராப்ளம் வந்து. ப்ரூஃப் பண்ணுறது நிரூபிக்கிறது ஏதாவது நிரூபிக்கிற க கணக்குகள் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செய்யுங்க, ஃபுல் மார்க் வாங்கிடலாம். சரியா? ஈஸியாகவும் இருக்கும், ஃபுல் மார்க்கும் ஸ்கோர் பண்ணிடலாம். இதே மாதிரி நீட்டாக செய்யுங்க. இதோட பயிற்சி கணக்கு எட்டு வந்து முடியுது. Thank you.